அதிமுகவிற்குள் நடக்க போகும் பிரளயம், ஒட்டுமொத்தமாக முடிந்த ஆட்டம். அதிமுக Edapadi பழனிசாமியின் தலைமையின் கீழ் தொடர் தேர்தல் தோல்விகளை சந்தித்து வருகிறது. சமீபத்திய தேர்தலான நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் தேமுதிக மற்றும் எஸ்டிபிஐ உள்ளிட்ட கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி வைத்து போட்டியிட்ட அதிமுக சில தொகுதிகளில் டெபாசிட், பல தொகுதிகளில் மூன்றாம் இடமும் பெற்று வரலாறு காணாத தோல்வியை சந்தித்திருக்கிறது. இதற்கு காரணம் திமுகவிற்கு எதிராக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பலமான கூட்டணி அமைத்தும் கடந்த சில ஆண்டுகளாக பாஜக தமிழகத்தில் பெற்று வரும் அசுர வளர்ச்சியும் அக்கூட்டணியை பல பகுதி மற்றும் தொகுதிகளில் அதிமுக கூட்டணியை விட சிறப்பாக வாக்குகள் பெற வழிவகுத்துவிட்டது. ஆகையால் இந்த தேர்தல் தோல்விக்கான காரணத்தை அலச Edapadi தொகுதி வாரியான ஆலோசனை கூட்டத்தையும் பின்னர் செயற்குழுவையும் கூட்டினார். இந்த இரண்டு கூட்டங்களையும் தனக்கு சாதகமாகவே அமைத்துக் கொண்டார். ஆனால் கட்சிக்குள் பிளவுபட்டு அதிமுக இணைய வேண்டும், ஒன்றாக இணைந்தால்தான் உண்மையான பலமோடு அதிமுக இருக்கும். ஆகையால் Edapadi பழனிசாமி தன்னுடைய ஈகோவை ஓரம் கட்டிவிட்டு sasikala, ஓபிஎஸ் உள்ளிட்டோரை கட்சியில் இணைக்க வேண்டும் என சீனியர்கள் மட்டத்திலேயே யோசனையும் இருந்து வருகிறது. இதில் முக்கியமான ஒரு நிகழ்வாக இரண்டு மாதங்களுக்கு முன்பு சேலத்தில் செங்கோட்டையன், வேலுமணி, சி வி சண்முகம், தங்கமணி உள்ளிட்ட ஆறு சீனியர் தலைவர்கள் Edapadi யிடம் இணைப்பு குறித்து வலியுறுத்தியதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அதிலிருந்து தற்போது இருக்கும் அதிமுகவிற்குள்ளே மூன்று வெவ்வேறு கோஷ்டி அணிகள் உருவாகி இருக்கிறது. அதில் இணைப்பை விரும்பும் செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி உள்ளிட்ட ஆறு ஏழு சீனியர் தலைவர்கள் உள்ளனர். மற்றும் Edapadi யின் கருத்தை ஆதரிக்கும் கே பி முனுசாமி, ஜெயக்குமார் உள்ளிட்ட தலைவர்கள் ஒரு கோஷ்டி என்றால், மற்றொரு புறம் செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி உள்ளிட்ட சில தலைவர்கள் எந்த முடிவாக இருந்தாலும் கட்சி மீண்டும் பழைய பலத்துடன் திரும்பி வர வேண்டும் என்ற முனைப்பில் இருக்கின்றனர். ஏற்கனவே பிரிந்து கிடக்கும் அதிமுகவிற்குள் வெவ்வேறு கருத்துக்களுடன் உட்கட்சி கோஷ்டிகளும் உருவாகி இருப்பது Edapadi யை தலைவலியில் தள்ளியிருக்கிறது என்றாலும், மற்றொரு புறம் sasikala அதிமுகவின் இணைப்பு இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டதாக சொல்லி வருகிறார். அதாவது sasikala மற்றும் ஓபிஎஸ் கட்சிக்குள் வந்தால் Edapadi தலைமையின் கீழ் செயல்பட அவர்கள் இறங்கி வந்திருப்பதாக தகவல் பரவி வருகிறது. இருந்தாலும் Edapadi இந்த நிபந்தனையை கூட முழு மனதோடு ஏற்க மறுக்கிறாரா? ஒருவேளை அவர்கள் கட்சிக்குள் வந்தாலும் நிச்சயமாக sasikala லாபி செய்ய தொடங்குவார். அது தனக்கு போட்டியாக அமைந்துவிடும் என்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறாராம் Edapadi பழனிசாமி. மேலும் தனக்கு பிறகு தன்னுடைய அரசியல் வாரிசாக தன்னுடைய மகன் மிதுனை நேரடி அரசியல் களத்திற்கு கொண்டு வரவும் தயார்படுத்தி வருகிறார். எப்படி ஸ்டாலினுக்கு சபரீசன் திரைமறைவில் இருந்து அரசியல் காய் நகர்த்தல்களை செய்து வருகிறாரோ, அதே போல Edapadi க்கு அவருடைய மகன் மிதுன் செய்து வருகிறாராம். மேலும் இவர் தேர்தல் வியூக வகுப்பாளர் சுனிலுடன் நெருங்கி பழகுபவர் என்பதும் கவனிக்கத்தக்கது. கத்தி மேல் நடந்து முள்படுக்கையில் படுத்து இக்கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார் Edapadi. ஆனால் தனக்கடுத்து தன்னுடைய மகனின் கையில்தான் கட்சி செல்ல வேண்டும் என்று அவர் நினைக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால்தான் Edapadi இணைப்பை தவிர்த்து வருகிறாரோ என்கின்ற யூகத்தையும் அரசியல் விமர்சகர்கள் எழுப்புகிறார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.